ஆ வந்தது
அது ரொம்ப சின்னது. ஆமாண்ணே,
நல்லா பெருசாக இருக்குது.
ரொம்ப பெருசு தான். நல்லா.
இந்த இடத்துலயே தான் இருந்ததா பாம்பு?
என்னங்கண்ணே,
பாம்பு இந்த இடத்துலயே தான் இருந்துச்சா?
இதே இடத்துல தான் இருந்துச்சு.
சூப்பர்.
இல்ல இந்த இப்படி வந்துட்டு இருந்தது.
ஆ ஆ ஆ ஆமாம், வீடியோவில் வந்து கொஞ்சம் மூவ் ஆச்சு.
நான் இங்க ஏதோ ஆமா ஆமா, நான் இது போகுதுன்னு சொல்லிட்டு
ஓகே.
போக மரியாதை.
ஸோ இதை வந்து இதாங்க நம்பர் 1. இப்போ அன்னைக்கு பிடிச்சதும் இதே பாம்பு தான். இப்போ அதே.
ஆமா ஆமா, சிறுசு அது.
ஸோ எல்லாருமே வந்து இதை தாங்க கட்டு விரியன்னு சொல்கிறீங்க. இது விரியன் கிடையாது, கட்டு வரியன் இது. ஸோ விரியன் வகை பாம்பு வந்து ஹீமோடாக்சிக் ஆன்டிவெனம் கொடுப்பாங்க. இது வந்து நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். அதனால் இதுக்கு நியூரோடாக்சிக் ஆன்டிவெனம். ஸோ இது கட்டு விரியன் இல்லை, கட்டு வரியன். ஸோ இப்போ இதோட ரெண்டாவது முறையாக இந்த வீட்டில் இந்த பாம்பு பிடிக்கிறோம். இந்த பாம்பு மட்டும் இருட்டில் எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்ச் அடிச்சிங்கன்னா அப்படியே நின்றும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்பர் 1 இவன் தான். சைலண்ட் கில்லரு, வா கிளம்ப வா, போகலாமா? ம் ம். இந்த ஊமையாக இருப்பேன், ஆனால் பயங்கர பவருங்க,
ஆமாண்ணே, ஆமா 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 ஆமா.
Very dangerous. இதுக்கு வந்து
போன தடவை கூட அவர் கொஞ்சம் குட்டி, ரொம்ப குட்டி அவரு.
கட்டு வரியன், எண்ணெய் வரியன் இந்த பாம்புக்கு பேர். ஸோ இங்கிலீஷில் வந்து common krait, highly venomous snake. சரி தங்கம் கிளம்புவாங்க. அதே மாதிரி இந்த பாம்பு எப்போ பார்த்தாலும் பளபளப்பாக தான் இருக்கும். ஆ அப்படி போ, அப்படியே நிற்கிது பார்த்து. லைட் அடிச்சிங்கன்னா அப்படியே நின்றும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, கரெக்டு நீங்க சொல்றது.
லைட்டு கரெக்டாக அடித்தோன்னே நிற்கும் இந்த பாம்பு மட்டும். ம் போயா, நீயே போயா. ஆ நீயே போயா, நல்ல பிள்ளை போ. ம் வா வா. சரியா செல்லா, அப்படி உள்ளே போங்க. ஓரமாக போகக்கூடாது, சாக்குக்குள்ளே போகணும் கரெக்டாக. ஆ அப்படி போயா. வெளி லைட்டு போட்டு தானே வச்சுருப்பீங்க எப்பயுமே.
போட்டுதானே.
சரி பார்த்து கவனமாக இருங்க. ஏன்னா 2 தடவை வந்துருச்சு இந்த பாம்பு, ஒரே ரகம் நம்பர் 1. ஸோ கவனமாக இருங்க. இந்த செடி சத்தை இதெல்லாம் வந்து குப்பை சேர விடாமல் அப்படியே க்ளீன் பண்ணிடுங்க அப்போக்கப்போ.